இன்று மாலை கரெக்டாக 6:50 மணிக்கு டெல்லி ரெட் ஃபோர்ட், லால் குயிலா அப்படின்னு சொல்லுவாங்க, செங்கோட்டை, அதுக்கு பக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. சாந்தினி சவுக் வழியாக ஹூண்டாய் வெஹிக்கிள் போயிட்டுருக்கு. அந்த வெஹிக்கிள் மெதுவாக போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் அங்கேருந்த டிராஃபிக் சிக்னலில் ரெட் லைட் விழுகுது. ரெட் லைட் விழுந்த உடனே இது மெதுவாக போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:52க்கு வெடிக்குது. அப்படியே ஒரு அந்த கார், அந்த ஹூண்டாய் வெடித்த உடனே பயங்கர சத்தம். அந்த துகள்கள்லாம் வெடித்து சிதறுது. பக்கத்தில் இருந்த கார்லேயும் தீ பிடிக்குது. மக்கள் அங்கும் இங்கும் பதறி ஓடுறாங்க. உடனடியாக அங்கிருந்த மக்கள் பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 6:55க்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபயர் சர்வீஸ்க்கு, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனடியாக போலீஸ் அங்கே வர்றாங்க. வந்து பார்த்தா அங்கே பல பேர் காயமுற்று கிடக்கிறாங்க. 8 நபர்கள் இறந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் கமிஷனர் அங்கே விசிட் பண்ணார். மொத்தம் வந்து 3 இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் வந்து அங்கே இருக்கிறாங்க. முக்கியமானது வந்து நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு அமைப்பு. அதற்கு அடுத்து வந்து டெல்லி போலீஸ், அப்புறம் ஃபொரன்சிக் சயின்ஸ் லெபார்டரியிலிருந்து ஆஃபீஸர்ஸ், தடய அறிவியல் துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கிருந்து, அப்புறம் என்எஸ்ஜி, நேஷ்னல் செக்யூரிட்டி கார்ட்ஸ். எதுக்குன்னு அவர்கள் எதற்கென்றால் அந்த ஏரியாவை அப்படியே கார்டன் ஆஃப் பண்ணி வேறு ஏதாவது வெடிகுண்டுகள் இருக்கிறதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக explosives detector, bomb disposal squad இதெல்லாம் வச்சு அங்கே பார்த்துட்ருக்குறாங்க. இது 6:52க்கு அந்த வெடிகுண்டு நிகழ்வு நடந்தது. இது காரில் வெடிகுண்டு வெடித்ததா அல்லது ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக யாராவது இயக்கினார்களா அல்லது பேட்டரி வெடித்ததா, தீவிரவாதிகளுடைய கைவரிசையா அப்படின்னு சொல்லி பல கோணங்களில் இந்த புலனாய்வு பிரிவுகள் விசாரித்து வருகின்றன. ஹோம் மினிஸ்டர் வந்து இப்பொழுது அந்த இடத்த போய் பார்வையிட்டிருக்கிறாரு. இப்படி உடனடியாக அந்த கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அது வந்து மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. டெல்லியில் இருக்கிற உயர் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஸ்பை ஏஜென்சி சொல்லுவோம் இல்லையா, புலனாய்வு அமைப்புகள், இவர்கள்லாம் வந்து இது யார் பண்ணினது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இதில் 2008 டெல்லியில் ஒரு 2 இடங்களில் வந்து வெடிகுண்டு வெடித்து அதில் பல பேர் உயிரிழந்தார்கள். அதற்கு பின்பு ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், இஸ்ரேல் நாட்டினுடைய தூதரகத்திற்கு அருகில் வந்து ஒரு வெடிகுண்டு சம்பவம் நிகழ்ந்தது. ஆனால் அதில் யாருக்கும் காயம் இல்லை. இந்த வெடிகுண்டு நிகழ்வில் கிட்டத்தட்ட 7 நபர்களுக்கு மேல், 8 நபர்கள் என்று இப்பொழுது சொல்லியிருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களும் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த பீகார் எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையில் இது போன்ற ஒரு சம்பவம் எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கின்றது. இதனால் என்னென்னா, ஒரு தேசிய அளவில் வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நேஷ்னல் அலர்ட்னு சொல்லுவாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் உள்ள டிஜிபிஸ்க்கு வந்து இமீடியட்டாக ஹோம் மினிஸ்ட்ரி அலர்ட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதன்படி முக்கியமான இடங்கள், பொதுமக்கள் கூடும் இடங்கள், ரிலீஜியஸ் பிளேசஸ் சொல்லுவாங்க, ரிலீஜியஸ் பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப், வழிபாட்டு ஸ்தலங்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், இது போன்ற இவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு ரோந்துகள் பலப்படுத்தப்படும். குறிப்பிடும்படியாக ஒரு சில மாநிலங்கள் வல்னரபிள் பிளேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற ஒரு வெடிகுண்டோ அல்லது வந்து விபத்தோ நடக்கின்ற சமயத்தில் பல வதந்திகள் பரவும். சமூக ஊடகங்கள் மற்றும் மீடியாக்கள் இருக்கின்ற ஒரு நிலைமையில் நியூஸ் சேனல்ஸ் இதில் வருகின்ற ஒரு செய்திகளை வைத்தும் மற்றும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, அந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலமாக பல்வேறு விஷயங்களையும் மக்களுக்கு தவறான தகவலையும் அளிக்கக்கூடும். இதனால் வதந்தி பரவும் என்ற காரணத்தினால் எல்லா இடங்களுக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல் கொடுத்திருக்கின்றது. குறிப்பிடும்படியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிகவும் பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதுபோன்று பீகார் மாநிலத்திலும் இந்த தேர்தல் சமயத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்று அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த மாதிரி சமயங்களில் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பல்வேறு கோணங்களை விசாரணை பண்ணுவாங்க. விபத்துன்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு தீவிரவாத செயலாக இருக்கலாம், அல்லது பயங்கரவாத செயலாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு சதிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல கோணங்களில் வந்து விசாரிப்பார்கள். இறுதியாக அவர்கள் சேகரிக்கின்ற தடயங்கள் மற்றும் உளவு தகவல்கள் இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு முடிவுக்கு வருவார்கள். எனவே இது போன்ற தருணங்களில் பொதுமக்கள் எப்பொழுதுமே அமைதி காக்க வேண்டும். வதந்திகள் இது போன்ற தருணங்களில் அதிகமாக பரவும். அதற்கெல்லாம் செவி சாய்க்கக்கூடாது. எது உண்மை என்பது கன்சர்ன் அத்தாரிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ டெல்லி போலீஸ் கமிஷனர் அல்லது மத்திய உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக ஒரு சில செய்திகள் கொடுப்பார்கள். அதைத்தான் நாம் நம்ப வேண்டுமே ஒழிய ஒரு சில சமூக ஊடகங்களில் வருகின்ற செய்திகள், வாட்ஸ்அப் மூலமாக வருகின்ற செய்திகள், இதையெல்லாம் வைத்து நாம் எந்தவித பதட்டத்துக்கும் அல்லது எந்த விதமான ஒரு முடிவிற்கும் வந்துவிடக்கூடாது. நமக்கு இது போன்ற வெடிகுண்டு நிகழ்வுகள் புதிதல்ல. நம்முடைய நாடு பல வெடிகுண்டு தாக்குதல்களை சந்தித்திருக்கின்றது. உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இருப்பினும் நாம் ஒரு வலிமையான நாடாக உருவாகி கொண்டிருக்கின்றோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். அதற்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும். என்னதான் வந்து ஒரு புலனாய்வு அமைப்புகள் இருந்தாலும் பொதுமக்கள் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் தகவல் தந்தால் இது போன்ற அசம்பாவிதங்களை நாம் தவிர்க்க முடியும்.